Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நார்ச்சத்து அதிகமாக இருக்க சிவப்பரிசி கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தினமும் பாலிஷ் பண்ண வெள்ளை அரிசியில் சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் வெயிட்டும் அதிகமான பிறகு என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். இந்த மாதிரி வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு தினமும் காலையில் இந்த சிவப்பரிசி செஞ்சு குடிக்கலாம். அதே நேரத்தில் சட்டுன்னு உடல் சோர்வாகிறவங்களுக்கு சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி காலை உணவாக சிவப்பரிசி செஞ்சு குடி குடிச்சிங்கன்னா உடல் சோர்வு ஆகாமல் இருக்கும். அதே நேரத்தில் சுகர் கண்ட்ரோலாகவும் இருக்கும். இந்த மாதிரி பாலிஷ் பண்ண அரிசியெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு காலை உணவாக இந்த மாதிரி மோரோடு சேர்த்து குடிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சிவப்பரிசி கஞ்சி முறையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சிவப்பரிசி கஞ்சி செய்கிறதுக்கு நான் சிவப்பரிசியை முதல்ல ஊற வச்சு செய்ய போகிறேங்க. எப்பவுமே சிறுதானியங்களை ஊற வச்சு சாப்பிட்றது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனையே வராமல் இருக்கும். எப்பவுமே சிவப்பரிசியை ஒரு மூணு மணி நேரம் அல்லது அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறேன். அதனால் நைட்டு ஓவர் நைட்டு நான் ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரமாவது இதை ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் சுத்தம் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து நான் ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சுக்க போகிறேன். இதை மூடி போட்டு மூடி ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு காலை நேரம் போல் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், அரிசி நல்லா ஊறி லேசாக உப்பி வந்திருக்கும். இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி அரைக்கிறோன்னா, நம்ம கஞ்சி மாதிரி செய்ய போகிறோம். அரிசி இந்த மாதிரி உடச்சி செய்யும்போது கஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். அதே நேரத்தில் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. அதனால் நம்ம அரிசி இந்த மாதிரி லேசாக அரைச்சி செய்கிறோம். ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் ரெண்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி எடுக்க டைம் இல்லாதவங்க அரிசியை ஊற வச்சு நல்லா காய வச்சு லேசாக இந்த மாதிரி பொடி பண்ணி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான குக்கர் எடுத்துக்கோங்க. எப்பவுமே சிவப்பரிசி கஞ்சி செய்யும்போது கொஞ்சம் அகலமான குக்கர் எடுத்திங்கன்னா தண்ணி வெளியெல்லாம் தெரிச்சு வராமல் இருக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ஆறு டம்ளர் தண்ணி அல்லது ஏழு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கஞ்சி செய்ய போகிறோம், கொஞ்சம் லிக்விடாக செய்ய போகிறோம். அதனால் ஆறு டம்ளர் அல்லது ஏழு டம்ளர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி இதோடு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஆறு அல்லது ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் வெளியே தெரிச்சு வரும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இப்போ பாருங்கள், குக்கர் ஒரு ஆறு விசில் வந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஏர் ரிலீஸ் ஆகட்டும். இப்போ ஏர் முழுவதுமாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் லிக்விடாக இருக்குது.
என் அரிசியை ஊற வச்சு என்ன தான் நீங்கள் விசில் வச்சாலும் அரிசி கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். அதனால் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் அரிசி நல்லா வேகும். எப்பவுமே பாலிஷ் பண்ண அரிசிலாம் நம்ம குக்கர் விசில் வச்ச உடனே உடனே வெந்துடும். ஆனால் இது அன்பாலிஷ்டு ரைஸுன்றதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். பாருங்கள், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் அரிசியை கையில் எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இது அப்படியே சுட சுட குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நல்லா ஆறின பிறகு நல்லா மோரோடு சேர்த்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். காலை உணவாக இது வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது எடுத்துகிட்டு வாங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.